Theni மாவட்டம் சின்னமனூரில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பில் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் பங்கேற்று ஆட்டோக்களை இயக்காமல் சாலையின் ஓரம் நிறுத்தி வைத்திருந்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி இருபத்தி ஏழு வார்டுகளை கொண்டுள்ளது. இந்த நகராட்சியை சுற்றி சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட கிராம பகுதிகள் உள்ளது. அங்கு உள்ள கிராம பொதுமக்கள் தங்களின் அத்தியாவசிய தேவைக்காக பொருட்களை வாங்குவதற்கும் மருத்துவ உதவிகள் போன்ற பணிகளுக்காக நாள்தோறும் அதிக அளவில் சின்னமனூர் நகர் பகுதிக்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் சின்னமனூரில் பதிவு பெற்ற நான்கு ஆட்டோ தொழிற்சங்கங்கள் உள்ளது. இதில் இருநூத்தி நாற்பது ஆட்டோக்கள் இரவு பகலாக இப்பகுதியில் இயங்கி வருகின்றது. இதற்கிடையில் வெளியூர்களில் இருந்து வரும் ஷேர் ஆட்டோக்களை நகர்ப்பகுதிக்கு வந்து போக்குவரத்து இடையூறு செய்வதாகவும், சின்னமனூரை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து வரும் ஷேர் ஆட்டோக்கள் நகர்ப்பகுதியில் ஆட்டோ பயணிகளை இறக்கிவிட்டு மேலும் அங்கிருந்து அருகாமையில் உள்ள கிராமங்களுக்கு வரக்கூடிய பயணிகளை அதிக அளவில் ஏற்றி செல்வதால் சின்னமனூர் நகரில் இயங்கி வரும் நான்கு ஆட்டோ சங்கங்களின் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பணிகளும் வாடகையும் வராததால் தங்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்படைவதாகவும், மேலும் நகர் பகுதியில் ஷேர் ஆட்டோக்கள் ஏற்படுத்தும் போக்குவரத்து நெரிசலுக்கு சின்னமனூர் காவல் நிலையம் தங்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாகவும் புகார் கூறி வெளியூரிலிருந்து வரும் ஆட்டோக்களின் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் தங்களது வாழ்வாதாரத்தை மீட்கவும் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தினை நடத்தினார்கள். மார்க்கையன்கோட்டை ரவுண்டானா பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களின் ஆட்டோக்களை இயக்காமல் சாலையின் ஓரம் நிறுத்தி வைத்திருந்தனர். தொடர்ந்து இதற்கு ஒரு வழி கிடைக்காவிட்டால் தங்களது போராட்டம் தொடரும் என அவர்கள் வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர்.